தூய அடேலைத். இன்று நாம் நினைவு கூறும் அடேலைத் 930ஆம் ஆண்டு பர்கண்டிய ஆண்டு வந்த இரண்டாம் ருடாலப் என்பவருக்கு மகளாக பிறந்தார். அரச குடும்பத்தில் பிறந்தாலும் அடேலைத் சிறு வயது முதலே பக்தி நெறியில் சிறந்து விளங்கி வந்தார். அடேலைத்துக்கு 16 வயது நடக்கும்போது இவருடைய தந்தை இவரை இத்தாலி நாட்டு அரசர் லோதேர் என்பவருக்கு மணமுடித்து கொடுத்தார். அடேலைத் லோதேருடைய திருமண வாழ்வு மிகவும் மகிழ்ச்சிகரமாக போய்க் கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட தருணத்தில் அடேலைத்தின் கணவர் லோதேர் 950ஆம் ஆண்டு திடீரென இறந்து போனார். இந்த அதிர்ச்சியிலிருந்து இவர் மீள்வதற்குள் பிராங்கரிஸ் மன்னர் அடேலைத்தை தன்னுடைய மகனுக்கு மணமுடித்துக் கொடுக்க திட்டம் தீட்டினார். இதற்கு அடேலைத் சம்மதிக்காததால் பெரங்கரிஸ் மன்னர் இவரை வீட்டு சிறையில் அடைத்து